வணக்கம். முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டுக்கு மோடி நாளை வரும் முன் அமித்ஷா வெளியிட்ட அறிவிப்பு. தமிழ்நாட்டுக்கு ரூபாய் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி மூன்று நான்கு கோடி நிதி. விரிவாக பார்க்கலாம். பிரதமர் நரேந்திர மோடி நாளை தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் பாம்பன் ரயில்வே பாலம் திறப்பு விழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளார். பிரதமர் மோடிக்கு எதிராக தமிழ்நாட்டில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் நிலையில் இயற்கை பேரிடர் நிவாரண நிதியாக தமிழ்நாட்டுக்கு ரூபாய் ஐநூற்றி இருபத்தி இரண்டு புள்ளி மூன்று நான்கு கோடி வழங்க மத்திய அரசு ஒப்புதல் தெரிவித்துள்ளது. பீகார், இமாச்சல பிரதேசம், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி எண்பது புள்ளி மூன்று ஐந்து கோடி கூடுதல் மத்திய நிதியுதவிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தலைமையிலான உயர்மட்ட குழு ஒப்புதல் அளித்துள்ளது. வெள்ளம், திடீர் வெள்ளம், பலத்த மழை, நிலச்சரிவு, சூறாவளி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட பீகாருக்கு ரூபாய் ஐநூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு மூன்று கோடியும், இமாச்சல பிரதேசத்திற்கு ரூபாய் நூற்றி முப்பத்தி ஆறு புள்ளி இரண்டு இரண்டு கோடியும், தமிழ்நாட்டுக்கு ரூபாய் ஐநூற்றி இருபத்தி இரண்டு புள்ளி மூன்று நான்கு கோடியும், புதுச்சேரிக்கு ரூபாய் முப்பத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடியும் வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து நிதியாண்டில் மாநில பேரிடர் நிவாரண நிதியின் கீழ் இருபத்தி எட்டு மாநிலங்களுக்கு ரூபாய் இருபதாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு கோடியும், தேசிய பேரிடர் நிவாரண நிதியின் கீழ் பத்தொன்பது மாநிலங்களுக்கு ஐயாயிரத்தி நூற்றி அறுபது கோடியும் மத்திய அரசு வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையின் கீழ் கடந்த ஆண்டு இயற்கை பேரழிவுகளை எதிர்கொண்ட பீகார், இமாச்சல பிரதேசம், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசங்களுடன் மத்திய அரசு தோளோடு தோள் நிற்கிறது. மத்திய உள்துறை அமைச்சரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான திரு அமித்ஷா தலைமையிலான உயர்மட்ட குழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வெள்ளம், திடீர் வெள்ளம், பலத்த மழை, நிலச்சரிவுகள், சூறாவளி புயல் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட பீகார், இமாச்சல பிரதேசம், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசங்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி எண்பது புள்ளி மூன்று ஐந்து கோடி கூடுதல் நிதி உதவியை வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது. தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து மூன்று மாநிலங்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி இரண்டு ஒன்பது கோடி மத்திய உதவியாக வழங்க உயர்மட்ட பொறுப்புக்குழு ஒப்புதல் அளித்துள்ளது. இது மாநில பேரிடர் நிவாரண நிதியில் உள்ள ஆண்டிற்கான தொடக்க இருப்பில் ஐம்பது சதவீதமும் ஒரு யூனியன் பிரதேசத்திற்கு ரூபாய் முப்பத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடியும் சரி செய்யப்படும். இதன்படி பீகாருக்கு ரூபாய் ஐநூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு மூன்று கோடியும், இமாச்சல பிரதேசத்திற்கு ரூபாய் நூற்றி முப்பத்தி ஆறு புள்ளி இரண்டு இரண்டு கோடியும், தமிழ்நாட்டுக்கு ரூபாய் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி மூன்று நான்கு கோடியும், புதுச்சேரிக்கு ரூபாய் முப்பத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடியும் வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த கூடுதல் உதவி மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களின் வசம் ஏற்கனவே வைக்கப்பட்டுள்ள மாநில பேரிடர் நிவாரண நிதி மற்றும் யூனியன் பிரதேச பேரிடர் நிவாரண நிதியில் மாநிலங்களுக்கு மத்திய அரசு வழங்கிய நிதிக்கு கூடுதலாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து நிதியாண்டில் மத்திய அரசு மாநில பேரிடர் நிவாரண நிதியின் கீழ் இருபத்தெட்டு மாநிலங்களுக்கு ரூபாய் இருபதாயிரத்து இருநூற்றி அறுபத்தி நான்கு கோடியையும், தேசிய பேரிடர் நிவாரண நிதியின் கீழ் பத்தொன்பது மாநிலங்களுக்கு ரூபாய் ஐயாயிரத்து நூற்றி அறுபது கோடியும் விடுவித்துள்ளது.
மேலும் மாநில பேரிடர் தணிப்பு நிதியிலிருந்து பத்தொன்பது மாநிலங்களுக்கு ரூபாய் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு கோடியும், தேசிய பேரிடர் தணிப்பு நிதியிலிருந்து எட்டு மாநிலங்களுக்கு ரூபாய் எழுநூற்றி பத்தொன்பது புள்ளி ஏழு இரண்டு கோடியும் வழங்கப்பட்டுள்ளது. முறையான வேண்டுகோள் கிடைக்கும் வரை காத்திருக்கலாம் காத்திருக்காமல் பேரிடர்கள் ஏற்பட்ட உடனேயே அமைச்சகங்களுக்கு இடையிலான மத்திய குழுக்களை இந்த மாநிலங்களுக்கு மத்திய அரசு அனுப்பி வைத்தது. இவ்வாறு மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருப்பதாக செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடி நாளை தமிழ்நாட்டுக்கு வருகை தருகிறார். ராமேஸ்வரத்தில் புதிய பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைக்கிறார் பிரதமர் மோடி. பின்னர் ராமேஸ்வரத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் எட்டாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பில் தமிழ்நாட்டில் பல்வேறு ரயில் சாலை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவடைந்த திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் பிரதமர் மோடி. மேலும் ராமேஸ்வரம் தாம்பரம் இடையே புதிய ரயில் சேவையும் மோடி தொடங்கி வைக்கிறார். தேசிய நெடுஞ்சாலை எண் நாற்பதில் வாலாஜாபேட்டை ராணிப்பேட்டை பிரிவில் இருபத்தெட்டு கிலோமீட்டர் நீள பாதையை நான்கு வழி பாதையாக மாற்றுவதற்கு அடிக்கல் நாட்டுகிறார். தேசிய நெடுஞ்சாலை எண் முன்னூற்றி முப்பத்தி இரண்டில் விழுப்புரம் புதுச்சேரி பிரிவில் இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் நீளமுள்ள நான்கு வழிச்சாலை திட்டத்தை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். தேசிய நெடுஞ்சாலை முப்பத்தி இரண்டில் ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள பூண்டியாங்குப்பம் சட்டநாதபுரம் பிரிவையும், தேசிய நெடுஞ்சாலை முப்பத்தி ஆறில் சோழபுரம் தஞ்சாவூர் பிரிவில் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளமுள்ள பகுதியையும் பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.